நவீன தமிழ்க் கவிதைகளுக்கு தகப்பன்தான் நம் மீசைக் கவிஞன் பாரதி. தமிழ், தமிழர் நலன், பெண் விடுதலை, தீண்டாமை போன்றவற்றிற்காக ஒரு நூற்றாண்டுக்கு முன்னரே தன் கவிதையால் உரக்கக் கத்தியவன்தான் நம் தேசிய கவிஞன். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் இங்கே நடத்த வந்தோம் என்று பெண்ணுரிமைக்காக பாடியவனும் இவன்தான். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் என்று தீண்டாமை ஒழிப்பு குறித்து பாடியவனும் இவன்தான். தம் எழுத்துக்கள் மூலமாக மக்கள் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டிய நம் முண்டாசு கவிஞன் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 1882ஆம் ஆண்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் மகனாகப் பிறந்தார். அவருக்கு தம் பெற்றோரிட்ட பெயரோ சுப்பிரமணி. 5 வயதில் தன் தாயை இழந்த நம் பாரதி 7 வயது முதலே தம் கவிதையால் கர்ஜிக்கத் தொடங்கினார். இவருக்கு 11 வயது இருக்கும் பொழுது இவருடைய கவிபாடும் ஆற்றலையும் புலமையையும் பாராட்டி இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார் எட்டயபுர மன்னர். அன்றிலிருந்து இவர்.